அவர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். அப்போ இந்த பவுல் எழும்பி நின்று சொல்லுகிறார். அந்த கப்பல் நடுவில் இத்தனை பேர் இருக்கிற நேரம் அவர் சொல்லுகிறார், ஜன அவர்களை பார்த்து, மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்கு கப்ப சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதம் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்ப இவர்கள் கப்பல்ல பிரயாணப்பட்டு வருகிறாங்க. பிரயாணப்பட்டு வரும்போது பவுல் எழும்பி நின்று ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஜனங்களே, இப்ப நம்ம போகிறோம், இப்ப நமக்கு சூழ்நிலை இப்படி இருக்கு, கப்பலுக்கு மட்டும், இங்க கப்பலுக்கோ கப்பலில் இருக்கிற பொருட்களுக்கோ மழை நேரம் சேதம் அதோட முடிஞ்சிடும் நினைக்காதுங்க. நம்ம சரீரத்துக்கும் நம்ம ஜீவனுக்கும் பெரிய சேதம் வருவதற்கு ஆயத்தமா இருக்கு. இப்போ ஒண்ணு வேண்டாம், நம்ம ஒரு விமானம் ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க இங்கேருந்து ஒரு ஊருக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த பஸ்ஸில் ஆவியானவர் நம்மளை பார்த்து சொல்லாரு, டிரைவர்கிட்ட போய் சொல்லு, பெரிய ஒரு ஆக்சிடென்ட் வரப்போகுது. அப்போ நம்ம திடீர்னு எழும்பி நின்று ஏற்கனவே நம்மளை ஒரு அக்யூஸ்டாட்டா ஏதோ நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் போகிறோன்னு வைங்களேன். திடீர்னு அந்த பஸ்ஸில் எழும்பி முன்ன போய் நின்றுட்டு கையை ரெண்டு தட்டு தட்டி டிரைவரை பார்த்து ஆவியானவர் சொல்லுகாரு, இனி இப்போ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்க போகுதுன்னா என்ன நடக்க நினைச்சு பாருங்க. இவனுக்கு என்னதான் கலந்துட்டு இறக்கி விடுறது வரை பிடிச்சி வச்சுக்கிடுங்க, அப்படி தானே சொல்லுவாங்க பஸ்ஸுக்குள்ள, அப்படி தானே. ஏன்னா நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு நடுவில் போயிட்டு இருக்கோம். இதே இடத்துல ஒரு ஆவிக்குரியவராக இருந்தா அவர் சொல்லுகிறது வேற. நான் அடிக்கடி இந்த சாலம் பஸ்ஸில் சென்னைக்கு போகும்போது அதில் ரெண்டு தேவ ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் டிரைவராக வருவாங்க. நான் அங்கே ஏறின உடனே, பாஸ்டர் நல்லா இருக்கலா அப்படின்னு கேட்பார். ஜெபம் பண்ணிக்கிடுங்க, சென்னை போகிறது வரை ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அடுத்து மருவத்தூரில் நான் இறங்குவேன். இறங்கும்போது பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்கிடுங்க, சாயங்காலம் வரும்போது எங்கள் பஸ்ஸில் தான் வரணும். வருவேன் அங்கேருந்து இங்கே வந்து இறங்கும்போது சொல்ல, பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா, அவங்கள்ட்ட இப்போ சும்மா சொன்னால் நடக்காது. ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறேன்னு சொன்னால் அவங்க கேட்பாங்க. நான் ஏன் சொல்லுகிறேன், அந்த கூட்டத்துக்கு நடுவில் பவுல் எழும்பி நின்று சொல்லுகாரு, சகோதரரே, கப்பலில் இருக்க சரக்குக்கும் கப்பலுக்கு மட்டும் இல்லை, நமக்கு ஜீவனுக்கும் சேதம் வரப்போகுது. அங்கே இருந்தவங்களுக்கு பவுலை பார்க்கும்போது, நீயே ஏற்கனவே சூழ்நிலை குழப்பம் ஆகி வர, நீ எங்களுக்கு ஆலோசனை தாரியான்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல எச்சரிப்பை அவர்கள் தள்ளிவிட்டார்கள். என்னங்க நீங்க புரிஞ்சுக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைக்கு யார் கீழ்ப்படியாமல் போகிறோமோ சில நேரம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் ஆண்டவர் நம்மை எச்சரிப்பார். ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கிற நேரம் கீழ்ப்படியலைன்னா சில சூழ்நிலைகளுக்கு உள்ள போய் தான் நம்ம அகப்படணும். பிள்ளைகள் இருக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், சில காரியம் நமக்கு சந்தோஷமா இருக்கும், சில காரியம் நமக்கு இன்பமா இருக்கும். பெற்றோர் அவைகளை கடந்து வந்தபடினால பெற்றோர் எச்சரிப்பாங்க, நீ போற வழி சரியில்லை, நீ போற வழி மோசம். அந்த எச்சரிப்பை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளை நன்றாய் ஆசீர்வாதமா இருக்கும். அந்த எச்சரிப்பை அல்ல தட்டுகிற பிள்ளை போக போக தான் அந்த அனுபவத்துக்குள் வந்த பிறகுதான் வேதனை அனுபவிக்கும் போது தான் தெரியும், ஐயோ என் த- தகப்பனுக்கு வார்த்தையை விட்டேனே, என் தாயின் போதனையை மறந்தேனேன்னு சொல்லுது மாதிரிப்பட்ட சூழ்நிலை வரும். ஆனபடினால் எச்சரிக்கிற பெரியவர்கள், தேவன் ஊழிய தேவன் ஊழியக்காரனை எச்சரிப்பார், ஊழியக்காரன் சபைக்கு எச்சரிப்பு கொடுக்க நேரம் இந்த எச்சரிப்புக்கு யார் யார் கீழ்ப்படுகிறோமோ வரும் ஆபத்துக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். ஹல்லேலூயா. அப்போ நானும் எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை பார்த்துருக்கிறேன். சில சூழ்நிலைகள் தேவன் எச்சரித்து, சில நேரம் நம்ம வீட்டில் தேவன் எச்சரிக்கைன்னா பாஸ்டரை கொண்டு எச்சரிப்பார். சில நேரம் நமக்கு வீட்டில் இருக்க மனைவியை கொண்டு சொல்லுவார், நீங்கள் போகிற ரூட்டு சரியில்லை. சில நேரம் கணவனை கொண்டு சொல்லுவார், நீங்கள் போகிற ரூட்டு சரியில்லை, இந்த சூழ்நிலை. ஆனால் ஆனால் நல்லா இருக்கும். ஆனால் நான் நிறைய நான் அனுபவிச்சிருக்கிறேன். கடைசி பார்த்தீங்கன்னா அந்த எச்சரிப்பை அல்ல தட்டி போகிறதுனால சரியான நெருக்கத்துக்குள்ளே தலையை மாட்டிக்கிட்டு ஆண்டவரே அப்பா வந்து மாட்டிக்கிட்டேன், கலத்தி விட்டுறேன் ஆண்டவரே. அதுக்கப்புறம் ஆண்டவர் எத்தனையோ சூழ்நிலையில் கலத்தி விட்ட இடங்கள் உண்டு. சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதனால எச்சரிக்கை தேவன் தரும்போது கவனமாக இருக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது வாசிக்கின்றா நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், அன்றைக்கு இருந்த தீர்க்கதரிசியை பிலேயாம் தீர்க்கதரிசியை குறித்து நமக்கு தெரியும். பிலேயாம் தீர்க்கதரிசியை இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் அன்னைக்கு வந்து யாரு கூப்பிட, பாலாக் ராஜா சிலரை அனுப்பி கூப்பிடுகிறான். அப்ப பாலாக் ராஜாவை அனுப்பின ஜனங்கள் வந்து பிலேயாம் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறாங்க, ராஜா உம்மை கனம் பண்ணுவார், நீர் வந்தா உமக்கு ஆசீர்வாதம். உடனே அவர் சொல்லுகிறார், நீங்க தங்குங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். அப்ப ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கார், என்ன தெரியுமா, பிலேயாமே நீ போகாத, நீ போவது எனக்கு விருப்பம் இல்லை. உடனே அவன் வந்து சொல்லுகிறான், ஆண்டவர் சொல்லுகாரு நீ போகாதன்னு சொல்லுகாரு, அதனால நான் வரமாட்டேன். உடனே அவங்க திரும்பி போறாங்க. அடுத்து அந்த ராஜா சொல்லுகாரு, அதிகமான வெகுமதி தாரேன், நிறைய தாரேன், வர சொல்லு அப்படின்னு. உடனே திருப்பி இவன் உடனே என்ன பண்ணாங்கன்னா வந்து இங்க சொல்லுகிறாங்க, ஆ இப்படி நிறைய வெகுமதி தருவாங்க. அந்த நேரம் உடனே இவன் என்ன பண்ணுகிறான்னு நான் திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். அப்போ ஆண்டவர் சொ- சொல்லாரு, சரி நீ போறியா போ, ஏன்னா நீ ஆசைப்படுகிற, நான் ஒருக்க விலக்கியாச்சு, ஒரு முறை நீ போகாதன்னு சொல்லியாச்சு, திருப்பி நீ ஆசைப்படுதியா போ. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவருக்குரிய நேரம் காலையில் உள்ள ஜெபமா இருக்கலாம், இரவு ஜெபமா இருக்கலாம், பகல் நேர ஜெபமா இருக்கலாம், ஆராதனை நேரமா இருக்கலாம். நம்ம ஒரு ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்டு ஆராதனைக்கு தவறாம வந்துடுவோம், ஞாயிற்றுக்கிழமையும் சரி எந்த ஆராதனைக்கும் சரி. இதில் பிசாசுடைய தந்திரம், ஒரு நாள் ஒரு சின்ன வேலையை தந்து கொஞ்சம் ரூபாயை கூடுதல் தர வைப்பான். மறுநாள் நம்ம அதை தட்டிடுவோம், இந்த ரூபாயாவது இதாவது ஒன்றும் இல்லை. மறுநாள் அதை விட அதிகமாக ரூபா கிடைக்கிறது போல் அதே ஆராதனை நேரத்தில் ஒரு வேலையை கொண்டு வருவான். இதில் நம்ம போகும்போது ஆண்டவரே நிறைய அப்பா அப்படி சொல்லி, இன்னைக்கு இல்லப்பா அடுத்த ஆராதனை நான் பார்த்துக்கிறேன். அங்கே தான் சில நேரம் பிலேயாம் ஆண்டவர் சொன்ன பிறகு கீழ்ப்படியாமல் போனால் வசனம் சொல்லுது, பிலேயாம் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தும் அவனுடைய கழுதைகளுக்கு தெரியுது அவனுக்கு முன்ன ஒரு தேவதூதன் நின்று கொண்டிருப்பது. கழுதைக்கு தெரியும். சத்தமாக சொல்லாம நன்றா இதை புரிஞ்சுக்கிடுங்க. என்னைக்குமே இதை மனதில் வைத்துக்கொள்ள. ஆராதனைக்கு வருகிற நேரம் ஆண்டவரை, நமக்கு இங்கே ஜெயா சகோதரன் ஒருத்தர் வருவார், தெரியும் இல்லையா? அவர் சொல்லுவார், அவர் ஆசாரி வேலை செய்கிறாரு, ஊழியமும் செய்கிறாரு, மர வேலையும் செய்து. அவர் சொல்லுவார், புதன்கிழமைன்னு சொன்னா இங்கே வரும்போது அங்கே வேலைக்கிழமை, வேலைக்கிழமைன்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு அவசரமான பாதுகாப்பு வீடாக இருந்தாலும் நாளைக்கு வேலை முடிச்சு கொடுக்கறனாலும் அஞ்சு மணிக்கு நான் வச்சுட்டு நேராக வந்து குளிச்சுட்டு ஏழு மணிக்கு ஆராதனைக்கு போய் எட்டரைக்கு ஆராதனை, ஒன்பது மணிக்கு முடிச்சிட்டு சாப்பிட்டனோ சாப்பிடலையோ இரவு திருப்பி போய் நான் அந்த வேலையை செய்து முடிச்சிட்டு வருவேன். அவர் சொல்லுகாரு, இன்னைக்கு வரைக்கும் என் ஆண்டவர் வருமானத்தையும் குறை வைக்கல, எனக்கு வேலையும் குறைவுபடலை. சப்தமாக சொல்ல ஹல்லேலூயா. வருமானம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம ஆராதனை பிசாசு இப்படி தான் ஆண்டவர்கிட்ட கேட்டான், என்னட்ட என் பாதத்தில் விழுந்து வணங்குனீர்னா நீர் பார்க்கறது இதெல்லாம் உமக்கு தருவேன். அப்போ ஆண்டவருக்கு சமூகத்தை விட்டு நம்ம பிரிக்க, ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க விடாம, இது ஒரு தந்திரம். நீங்க நல்லா நீங்க நல்ல ஆவிக்குரிய அனுபவத்தில் நீங்க ஆராய்ந்து பாருங்க. அன்னைக்கு நம்ம ஒரு ஆராதனை முடக்கி ஒரு காரியத்தில் போய் கொஞ்சம் காசை நம்ம சம்பாதிக்கிற நேரம், இது ரெண்டு மடங்கு ரெண்டு வாரத்தில் வேற ஒரு நஷ்டம் போல வரும். நமக்கு தெரியாது, என்னடா இப்படி திடீர்னு ஒரு நஷ்டம் வந்துட்டு, என்னடா இப்படி ஒரு காரியம் வந்துட்டு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் திருப்பி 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 நல்லா ஆராதனையில் ஆவிக்குரிய அனுபவத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரமாகிலும் அதை கர்த்தருடைய சமூகத்தில் செய்து கர்த்தருக்கு கொடுக்கிற நேரம். அதிகாலை உங்க வீட்டு ஜெபமாக இருக்கலாம், ஆலயத்தில் வந்து ஜெபிக்கிற நேரமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்தந்த நேரம் கர்த்தருக்கு கொடுத்தால் உன் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். சத்தமாக சொல்ல ஹல்லேலூயா. அப்போ அவர் எச்சரிக்கிறார், பவுல் சொல்றார். அப்போ இந்த பிலேயாம் என்ன செய்கிறார்னா, ஆண்டவர் சொல்றாரு போகாத, அடுத்து சொல்றாரு நான் போறேன் ஆண்டவரே. இவர் போறார், நீ போன்னு சொல்லிட்டாரு. அங்க போகும்போது அங்க முன்னால ஒரு தூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறான். அதுவரையில் அவனை சுமந்துட்டு போன கழுத வாதறந்து கேட்குது, மனுஷா என்னை இந்த அடி அடிக்குது, இதுவரையில நான் உன்னைய கொண்டு போனேன், எங்கேயாவது உன்னைய சதிச்சிருக்கேனா? இதுவரையிலும் உன்னை நான் கொண்டு போனேன், எங்கேயாவது உனக்கு தீமை செய்திருக்கிறான். இவன் கண்கள் திறக்கப்பட்ட பிறகுதான் பார்க்கான். கழுத பேசுது, கண்கள் திறக்கப்பட்ட பிறகு பார்க்கான் உருவின பட்டயத்தோடு ஒரு தேவதூதன் நிற்பதை. நன்றாய் புரிந்துக்கிடுங்க, நமக்கு நன்மை எதுன்னு நினைக்கிறோமோ அது சில நேரம் நமக்கு ஒரு தீமையை போல மாறும். அப்போ தேவன் எச்சரிக்கக்கூடிய காரியத்தில் நீங்களும் நானும் கீழ்ப்படியணும். சத்தமா சொல்லுங்க ஆமே. இன்றைக்கு ஒருக்கா நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் அநேக நேரம் அநேக பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உன் பெற்றோர் உன்னை எந்த காரியத்தில் எச்சரிக்கிறாங்களோ அந்த காரியத்தில் நீ கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துல வைப்பார். குடும்ப தலைவர் குடும்ப தலைவிகளுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் வசனத்தின் மூலம் எதை செய்யாதன்னு எச்சரிக்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படுகிற குடும்ப தலைவர் குடும்ப தலைவியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்கிற எனக்கு நான் சொல்லிக் கொள்ளுவேன், ஆண்டவருடைய வார்த்தையின்படியா நான் கர்த்தர் எச்சரிக்கிற காரியத்தை மாறி நான் கீழ்ப்படியாமல் இருந்தா அது என் ஆசீர்வாத கேடு எனக்கு இருக்கு. அப்படி என்றால் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் கொடுக்கிற இதை செய் இதை செய்யாதன்னு எதை எச்சரிக்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தரும்படியாய் கரங்களை தட்டி ஆண்டவரே இதுவரையிலும் சில காரியங்கள் நீர் எச்சரித்து நாங்கள் செய்தோம், அதனால் சில தவறுகள் எங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு அது மன்னிக்கப்பட்டு இன்றைக்கு உம்முடைய எச்சரிப்பின் சப்தத்துக்கு நாங்கள் செவி சாய்க்கிறோம். இன்றைக்கு உம்முடைய எச்சரிப்பின் சப்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்க கரத்தை பிடிங்க, நீர் எங்களை நடத்துங்க, உம்முடைய எச்சரிப்புக்கு கீழ்ப்படுகிறோம், உயர்த்துங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அடுத்து சொல்லுகாரு, அடுத்து ஒரு இங்க என்ன நடக்கு பாருங்க. நன்மக்க வாழ்க்கையில அவர் எச்சரித்த பிறகு ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில திருப்பி தீமை காண்பதற்கு பதினொன்னாவது வசனத்தை படிங்க. பதினொன்னாவது நூற்றுக்கு அதிபதி
அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும்
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும்
மாலுமியையும் கப்பல் எஜமானனையும் அதிகமாய் நம்பினான்.
கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அடுத்தது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஆண்டவர் எச்சரித்த பிறகு கீழ்ப்படியலைன்னா, ஏன்னா இவர்களுக்கு முடிவு கப்பல்ல கிடைச்ச துண்டை கொண்டு போய் கரையாறினானுங்க. அதுதான் சொல்லுங்க, கப்பல்ல கப்பல் உடைஞ்சி அந்த கப்பல்ல வரக்கூடிய பாகம் ஒவ்வொரு துண்டு ஒவ்வொரு பலகை எடுத்து அதுக்கு அதை வச்சு ஒரு தீவுல போய் கரையாறினான். இன்றைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை ஆண்டவர் அழிச்சு போடல, நிறைய பேருக்கு வாழ்க்கை முடிஞ்சு போகல, ஏதோ கப்பல் ஜீவனை தந்திருக்காரு, கப்பல்ல கிடைக்க மரத்துண்டுல கரையாறினது போல இன்னைக்கு நிறைய இருக்கு. ஏன் இழப்பு, ஏன் நஷ்டம், ஏன் பிரச்சனை, ஏன் இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள், ஏன் இவைகள்? இதுக்கு காரணம் எச்சரிக்கப்பட்ட பிறகு கீழ்ப்படியாது. இங்க என்ன செய்கிறான் பாருங்க, அவர் எச்சரித்த பிறகு கீழ்ப்படியாம அதை நடத்தி வந்த நூற்றுக்கு அதிபதி எப்படிப்பட்டவனா இருந்தாராம் பாருங்க. அவர் நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும், நன்றாய் புரிந்துக்கிடுங்க, இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்னா, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை பாஸ்டர் சொல்லுவதை விட, பாஸ்டர்னா எல்லா பாஸ்டரும் சொல்லுது கேளுங்க நான் சொல்லல, நான் சொல்லுது உண்மையாய் உங்களுக்காக பொறுப்படுத்து கண்ணீரோட ஜெபித்து ஆவியானவருக்கு ஆலோசனையை வசனத்தின்படி சொல்லுகிற ஊழியக்காரனுக்கு வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். அல்லம எல்லாமே இப்போ சிலருக்கு சிலரை பிடிக்காது. இப்போ ஆவிக்குரிய சபைக்கு நீங்கள் வருவீங்க, சிலர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க இதெல்லாம் மோசமான காரியம், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். நீங்கள் ஆவிக்குரிய அனுபவத்தில் வசனத்தின்படி கீழ்ப்படியணும். பிரதர் இந்த தப்பை பண்ணாதுங்க, இது ஆண்டவருக்கு வசனத்தின்படி ஆவியானவர் எச்சரிக்கிறார், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இவர்கள் இந்த பவுல் சொன்ன பிறகு இவர்கள் கீழ்ப்படி, அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த நடத்தி வருகிறவன் கீழ்ப்படியாம அவன் என்ன செய்தான்னா, வசனத்தின் அடிப்படையில் அவனுடைய நம்பிக்கை எங்க இருக்குன்னா அந்த தேவ மனுஷனாகிய பவுலுக்கு மேலே தேவன் மேலே வரல, அவனுக்கு நம்பிக்கை அந்த கப்பலுடைய அதி அந்த வசனம் சொல்லுது மாலுமியை கப்பல் அந்த அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கலும் மாலுமியும் கப்பல் எஜமானனை நம்பினான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு நம்பிக்கை எப்படி இருக்கு எனக்கு, நமக்கு நம்பிக்கை எப்படி இருக்கு? பாஸ்டர் எனக்கு பிள்ளைக்கு அற்புத சுகம் கிடைக்கணும், என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, அது ஆண்டவர் கனம் பண்ணுகிறார். நான் ஒரு வீட்டுக்கு, நம்ம சபையில் ஒரு வாரக்கடிய ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போயிருந்தேன். அங்கே அந்த தாயார் மருந்தே வாங்க மாட்டாங்க. எந்த நோய் வந்தாலும் மருந்து வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆவிக்குரிய அனுபவத்தில் விசுவாசம், அந்த விசுவாசத்தில் மருந்தே வாங்குறது கிடையாது. ஆண்டவர் இதுவரை ஜீவன் கொடுத்து நடத்தாரு, இன்னும் தீர்க்க ஆயுச கர்த்தர் கொடுக்கட்டும். சில நாள் நான் போவேன், கடைசி கட்டத்தில் பாஸ்டர் ம் ம்.